வணக்கம். மறதி நோயை தடுக்கிற காய்கறிகளை பத்தி பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம சாப்பிட்ற காய்கறிகள் வந்து மறதி நோய் அப்படிங்கிற அல்சீமர் நோய் ஏற்படாம தடுக்குது அப்படின்னு சமீபத்திய ஆய்வு ஒண்ணுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இருக்கிற சத்தான கொழுப்புகளும் காய்கறிகள்ல இருக்கிற தாவர எண்ணெய்களும் தான் அல்சீமரை தடுக்குது அப்படிங்கிறாங்க ஆய்வாளர்கள். சிகாகோல இருக்கிற ஆய்வாளர்கள் வந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட எட்நூத்தி பதினஞ்சு நபர்களிடம் இந்த ஆய்வை ஃபாலோ பண்ணாங்க. அவங்களுக்கு உயர்தர சத்துக்கள் நிறைஞ்ச காய்கறிகள், பால் பொருள்களை கொடுத்து சோதனை செஞ்சாங்க. அதுல வியப்பூற்ற மாற்றம் ஏற்பட்டுச்சு. எண்பது சதவீதம் வரையும் அல்சைமர் பாதிப்புகள் எதுவும் ஏற்படல. ஆனா காய்கறிகள்ல இருக்கிற நல்ல கொழுப்புகள் வந்து ரத்த நாளங்கள்ல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை நீக்கிறதாவும் ஆய்வாளர்கள் வந்து தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி காய்கறி உணவுகள் வந்து இதய நோய் ஏற்படாம தடுக்கிறதுக்கும் ஆய்வாளர்கள் வந்து தெரிவிச்சாங்க. ஆரஞ்சு பழம், திராட்சை, சமைக்காத பச்சை காய்கறிகள், நெல்லிக்காய், எலுமிச்சை, தக்காளி, கொய்யா, உருளை, வெற்றிலை, பப்பாளி இதையெல்லாம் விட்டமின் சி அதிகமா இருக்குது. இந்த பழங்களை நீங்க வாங்கி சாப்பிட்றது மூலமா விட்டமின் சி சத்துனை உடல்ல தக்க வச்சுக்கலாம். இது மறதி நோய் ஏற்படாவும் தடுக்கும் அப்படின்னு ஆய்வுகள் மூலமா நிரூபிச்சிருக்காங்க. விட்டமின் சி குறைஞ்சவங்க வந்து மன அமைதி இழந்து காணப்படுவாங்க. அவங்களோட முகத்துல சிடு சிடுன்னு வந்துடும். அவங்க இவங்களோட எலும்புகளும் வந்து பலம் குறைய ஆரம்பிச்சிரும். பல் ஈறு வீங்கி பற்கள் ஆட்டம் காண முடியும். ஆனா பல் ஈறுகள்ல ரத்தம் கசியும். அதே மாதிரிதான் மறதி நோயில இருந்து தப்பிக்க விட்டமின் இ அதிகமா இருக்கிற கோதுமை, கீரை, பச்சை காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கலாம். இதனால விட்டமின் சி சத்து சமச்சீர் விகிதத்துல கிடைக்கும். இதே மாதிரிதான் நியூயார்க்ல இருக்கிற கொலம்பியா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் ஃபாலோ பண்ண ஆய்வுல விட்டமின் சி, விட்டமின் இ சத்து நிறைஞ்ச உணவுகளை அல்சைமர் ஏற்படாம தடுக்கிறதா ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விட்டமின்கள்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மூளை நரம்புகளுக்கு நன்மை தருது அப்படின்னு ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மூளை நரம்புகள்ல இருக்கிற திசுக்கள் வந்து பாதிக்கப்படுறதுனாலேயே அல்சைமர் எனப்படுற மறதி நோய் ஏற்படுது. இந்த நோயால பாதிக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி எண்பது நபர்களுக்கு வந்து விட்டமின் சியும் விட்டமின் இ நிறைஞ்ச காய்கறிகள் உணவுகளை சாப்பிட கொடுத்தாங்க. அதுல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்த்துக்கு வந்து அல்சைமர் நோய் பாதிப்பு படிப்படியா குறைஞ்சது தெரிய வந்தது. இந்த இரண்டு ஆய்வு முடிவுகளையும் நரம்பியல் தொடர்பான மருத்துவ இதழில் வெளியிட்டாங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.